தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் நிலவி வந்த பல்வேறு பிரச்சினைகள் சம்பந்தமாக ஆணையத்தின் தலைவர் சிவ்தாஸ் மீனா அவர்களை அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவர் டாக்டர் ஆ. ஹென்றி மற்றும் நிர்வாகிகள் சந்தித்தனர். இந்த சந்திப்பின் போது தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் நிலவுகின்ற பிரச்சினைகள், சட்ட சிக்கல்கள், வீட்டுமனை பிரிவு, அடுக்குமாடி குடியிருப்பு, வணிக வளாகங்கள் மற்றும் மனை வரன்முறை சட்டத்தின் கீழ் அனுமதி பெற்ற வீட்டுமனை பிரிவு திட்டங்களை பதிவு செய்வதில் ஏற்பட்ட கால தாமதங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டன. பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் ஆ. ஹென்றி பேசும்போது,
தமிழகத்தை பொறுத்தவரையில் கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறை தற்பொழுது சீரான முறையிலே வளர்ச்சியடைந்து எல்லா நிலைகளிலும் அபரிதமான வளர்ச்சி பெற்று சிறப்பான முறையிலே நடந்து வருகிறது. தமிழகத்தில் ரியல் எஸ்டேட் என்கிற தலைப்பின் கீழ் கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட பிரிவுகள் இருக்கின்றன. அதில் குறிப்பாக லே அவுட் வீட்டு மனைகளை அபிவிருத்தி செய்வது, அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டுவது, தனி வீடுகளை கட்டுவது என்று சொல்லி பல்வேறு பிரிவுகளில் ரியல் எஸ்டேட் வணிகம் மிகச்சிறப்பான முறையிலே நடந்தேறி வருகிறது. ஆனால் 2017ஆம் ஆண்டிற்கு முன்பாக வரை தொழில்நுட்ப அனுமதி என்பது சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் CMDAவிலும் பிற பகுதிகளில் DTCP என்று சொல்லக்கூடிய நகர் ஊரமைப்பு இயக்குநரகத்திலும் தொழில்நுட்ப அனுமதி பெற வேண்டும். இறுதி ஒப்புதலை ஃபைனல் அப்ரூவல் என்று சொல்வோம். அதை சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி துறைகள், மாநகராட்சி பகுதிகளிலே மாநகராட்சியும், நகராட்சி பகுதிகளிலே நகராட்சி நிர்வாகமும், பேரூராட்சி பகுதிகளிலே பேரூராட்சி நிர்வாகமும், ஊராட்சி பகுதிகளிலே ஊராட்சி நிர்வாகமும் இறுதி ஒப்புதலை வழங்குவது வழக்கம். ஆனால் கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் இந்த அனுமதி பெற்ற அந்த திட்டங்களை பதிவு செய்வதற்காக ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் என்று சொல்லி ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறைக்கான ஒரு சட்டத்தை 2016ஆம் ஆண்டு பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்து நிறைவேற்றப்பட்டு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த அடிப்படையில் தமிழகத்தில் 2017ஆம் ஆண்டு வரை இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் அந்தந்த மாநிலங்களில் செயல்படுவது போல தமிழகத்திலும் தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் என்று சொல்லி TN RERA என்று சொல்லி செயல்படுகிறது. இதனுடைய நோக்கம் வாங்குபவர்களை, பையரை பாதுகாப்பது. அதே போன்று இந்த ரியல் எஸ்டேட் துறையிலே முதலீடு செய்கின்ற முதலீட்டாளர்களை ஊக்குவிப்பது, இந்த ரியல் எஸ்டேட் துறை சார்ந்த திட்டங்களை வீட்டுமனை பிரிவுகளாக இருக்கட்டும், அடுக்குமாடி குடியிருப்புகளாக இருக்கட்டும், தனி வீடு திட்டங்களாக இருக்கட்டும், இவற்றினை ஒரு நம்பகத்தன்மையை பொதுமக்கள் மத்தியிலே, வாங்குபவர் மத்தியிலும் முதலீட்டாளர்கள் மத்தியிலும் ஏற்படுத்தி ஊக்குவித்து ரியல் எஸ்டேட் துறையினுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்துக்கு இருக்கிறது.